நீலகிரி மாவட்ட காவல்துறை மற்றும் உதகமண்டலம் நகராட்சி இணைந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா, உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு ஆகியோர் தலைமையில் அரசு தாவரவியல் பூங்கா நுழைவாயிலில் இருந்து மதுவானா சந்திப்பு, கோத்தகிரி சாலை, சேரிங் கிராஸ், ஆடம்ஸ் நீரூற்று வரை பிளாஸ்டிக் மாஸ் கிளீனிங் பணியில் ஈடுபட்டனர். தூய்மை பணியில் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் மணிகண்டன், சவுந்தரராஜன், நகராட்சி நகர்நல மருத்துவ அலுவலர் மருத்துவர் சிபி மற்றும் காவல்துறையினர், தூய்மை பணியாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். இனிவரும் நாட்களில் மாதத்தில் ஒரு நாள் நகராட்சியுடன் இணைந்து காவல்துறையினர் பிளாஸ்டிக் மாஸ் கிளீனிங் தூய்மை பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்கள், வியாபாரிகள், சுற்றுலா பயணிகள் நீலகிரி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்த வேண்டாம் என்றும் மாவட்ட காவல்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
அதுலேருந்து இது வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். எஸ்பெஷலி வந்து ஆசியாவிலே வந்து சுற்றுலாத்தலமாக இருக்கிற ஊட்டி பகுதியில் முற்றிலும் வந்து பிளாஸ்டிக் வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன்னா ஏனைய பகுதிகள் வந்து வனத்துறை பகுதிகளாக இருக்கிறதுனால, சுற்றுலாத்தலமாக இருக்கிறதுனால இங்கே வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, விலங்குகள் பாதிக்கும். இந்த மாதிரி ஏன்னா நிறைய நிபந்தனைகள் நமக்கு கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் நம்ம ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்தே நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து உள்ளே வராத அளவுக்கு நம்ம ஒரு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். பிளாஸ்டிக் வந்து இரநூறு வருடங்கள் ஆகும் அது வந்து மக்கிறது. ஒரு பிளாஸ்டிக் கீழே தூக்கி போய் அது வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ முயற்சி பண்ணுறோமோ முயற்சி பண்ணி.
ஃபுல்லாக இந்த இனிஷியேட்டிவ் பண்ணுறோம். எல்லா சப்டிவிஷன்லுமே, டவுனில் மட்டும் கிடையாது, குன்னூரில், கூடலூரில், தேவாலா ரூரல் லிமிட்ல அனைத்து உட்கோட்டங்களிலும் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் போலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்மள இப்போ டவுனில் மட்டுமே வந்து சார் சொன்ன மாதிரி நம்மளால் இரு இரநூறு கிலோ பிளாஸ்டிக் மொபிலைஸ் பண்ணதுன்னா இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் கிலோ எடுத்திருப்போமா ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ இப்போ ஒரு ஒன் ஹவர் நம்ம எல்லாரோட ஒரு ஒன் ஹவர் முயற்சினால டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஆயிரம் கிலோ ஆல்மோஸ்ட் பிளாஸ்டிக் வந்து நம்ம இன்னைக்கு சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதே வந்து ரொம்ப ஒரு ஒருத்தரும் அவங்கவுங்கள பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ ஆல்ரெடி வந்து ஏன் குப்பை ஏன் பொறுப்புன்ற மாதிரி government departments plastic awareness campaign வந்து போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது வரைக்கும் காவல்துறை சார்பாக பண்ணதில்லைன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்மளும் வந்து அதில் கலந்துக்கிறோம். So every month preferably first week ஒரு நாள் வந்து நம்ம இந்த மாதிரி இது வந்து நம்ம எடுக்கிற அந்த பிளாஸ்டிக்கு மட்டும் இப்போ ஐம்பது கிலோ நம்ம எடுக்கிறோன்னா அதுக்கு மட்டும் கிடையாது, இது ஒரு அவேர்னஸ் கூட பொதுமக்களுக்கும் அதர் டிபார்ட்மெண்ட்ஸுக்கும் எல்லாரும் இப்போ காவல்துறையே பண்ணும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்றது வந்து பொதுமக்களும் அதர் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸும் யோசிச்சு எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச பிளாஸ்டிக் நீக்கிறதுக்குள்ள அவேர்னஸ் அண்ட் முயற்சிகள் வந்து செய்யணுன்றதுக்குள்ள ஒரு எஃபர்ட் இது. ஸோ எல்லாரும் நம்மளால முடிஞ்ச எஃபர்ட் வந்து நம்ம கொடுத்துட்டோம். இது வந்து கண்டிப்பாக ஒரு மாடலாக எடுத்து எல்லாரும் பண்ணணுன்றது தான் நம்ம ரிக்வெஸ்ட்டு. ஸோ எல்லா எல்லாரும் எல்லா மாதம் பண்ணலாமா நம்மளால முடிஞ்சது? ஸோ வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.